சென்னையில் மாதவரத்திலிருந்து விம்கோ நகர் வழியாக எண்ணூர் வரை புதிய வழித்தடத்திற்கான சாத்தியக்கூறு ஆய்வறிக்கையை தயாரிக்க மெட்ரோ ரயில் நிர்வாகம் முடிவு செய்துள்ளது. சென்னையின் பிரதான போக்குவரத்திற்காக மாறியுள்ள மெட்ரோ ரயில் சேவை முதல் கட்டமாக ஐம்பத்தி நான்கு கிலோமீட்டர் தொலைவுக்கு செயல்பாட்டில் உள்ளது. தொடர்ந்து மாதவரம் முதல் சோழிங்கநல்லூர், மாதவரம் முதல் சிறுசேரி சிப்காட், பூந்தமல்லி முதல் கலங்கரை விளக்கம் வரை சுமார் நூற்று பதினாறு கிலோமீட்டர் தொலைவுக்கு இரண்டாம் கட்ட மெட்ரோ திட்ட பணிகள் நடைபெற்று வருகின்றன. இந்த திட்டத்தின் நீட்டிப்பாக கோயம்பேடு முதல் முகப்பேர் வழியாக ஆவடி வரையும், பூந்தமல்லியிலிருந்து புதிய விமான நிலையம் அமையவுள்ள பரந்தூர் வரையிலும் இரண்டு வழித்தடங்களில் மெட்ரோ ரயில் பாதை அமைக்க விரிவான திட்ட அறிக்கையை தயார் செய்யும் பணி தொடர்கிறது. இந்நிலையில் வடசென்னை மக்களின் கோரிக்கையை ஏற்று மாதவரத்திலிருந்து விம்கோ நகர் வழியாக எண்ணூர் வரை சுமார் பதினாறு கிலோமீட்டர் தூரத்திற்கு புதிய வழித்தடத்திற்கான சாத்தியக்கூறு ஆய்வறிக்கையை தயாரிக்க மெட்ரோ ரயில் நிர்வாகம் திட்டமிட்டுள்ளது. இதற்கான முறையான டெண்டரை விரைவில் வெளியிடப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.